வணக்கம் நண்பா, உங்கள் ஆர்ஆர்கேவி நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆமா நண்பா, மாருதி செலிரியோ. வண்டியை பாருங்க. டிஎன் பதினொன்று நம்பரு, சென்னை நம்பர் தான், நம்ம தமிழ்நாட்டின் தலைநகரத்தின் நம்பர் தான். வண்டியை பாருங்க, தெளிவாக அழகா அருமையாக சூப்பராக இருக்கு. இது ஒரு விஎக்ஸ்ஐ வண்டி நண்பா, சில்வர் கலரு, சொல்லவே வேண்டாம். வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு விண்டோ, பவர் விண்டோ வந்துடுது, மியூசிக் சிஸ்டம் வந்துடுது, ஏர் பேக் வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடுது, பேக் வைபர் வந்துடுது, லெதர் சீட் போட்டாச்சு. வண்டி எடுத்து கொண்டு போயிட்டு அதை பண்ணணும் இதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி நீங்கள் எதுவுமே நினைக்க வேணாம். ஏன்னா ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாமே கஸ்டமர் பார்த்து பக்காவாக வச்சிருக்காரு. வண்டியோடைய ஓட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு, நாற்பதுக்குள்ளே தான் ஓடி இருக்கு நண்பா. டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படியே இருக்கு நண்பா. அதான் சொல்கிறோம்ல, வண்டி எட்டு போகிறவங்க அதை பண்ணணும் இதை பண்ணணும் எதை பண்ணணும்னு நினைக்கவே வேணாம். ஏன்னா வண்டி அருமையாக இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் ஒரு எட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் ஓட்டலாம். எட்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறம் பிரச்சனை வருமான்னு சொல்லி நீங்கள் கேட்கக்கூடாது. அதெல்லாம் பிரச்சனையெல்லாம் வராது. ஏன்னா எட்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறம் கண்டிப்பாக ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணணும். அதுதான் நண்பா. மற்றபடி வண்டியெல்லாம் பாருங்கள், உள்ள உள்ளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழ அழகாக அருமையாக இருக்குன்ட்டு. இவ்வளோ அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கேட்க போகிறோம். ஆமாம் நண்பா, வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் நம்ம கேட்குறோம் நண்பா. வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு மாடலு, பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி பாருங்கள். வண்டி பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வரணும், திருநெல்வேலி கேடிசி நகர் வரணும் நண்பா. நண்பா மேலும் இது போல் பல வண்டிகள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அருமையான வண்டிகளையும் கம்மியான விலையிலையும் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் மனம் விரும்பும் வண்டியை மனம் விரும்பும் விலையிலையும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் நண்பா. நண்பா இன்ஜின்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குன்னு நம்ம சேனல்.